This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் அஞ்சாவது டாப்பிக்கான பெருஞ்செல்வம் உருவாக்க சூத்திரம் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் கூட்டு வட்டி முறை உலகின் எட்டாவது அதிசயம் அப்படிங்கிற டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு சராசரிக்கும் கீழே உள்ள படிப்பும் சொற்பமான வருவாயும் கொண்ட ஒரு சாதாரண பெண்ணால் எப்படி இவ்வளவு பணத்தை சேர்க்க முடிந்தது? ஓசியோலோவின் சொந்த வார்த்தைகளில் கூறுவதானால், சொத்துக்களை குவிப்பதற்காக ரகசியம் கூட்டு வட்டி. வெப்ஸ்டர் அகராதி கூட்டு வட்டிக்கு அசல் மற்றும் பெருகி வரும் வழங்கப்படாத வட்டி ஆகிய இரண்டுக்கும் சேர்த்து வழங்கப்படும் வட்டி என்று ஒரு விளக்கம் தருகின்றது. இவ்விளக்கத்திலுள்ள முக்கியமான வார்த்தை பெருகி என்பதாகும். அசலோ வட்டியோ மறுமுதலீடு செய்யப்படாமல் செலவழிக்கப்படும் போது கூட்டு வட்டி முறையின் சக்தி குறைந்து விடுகின்றது. இரட்டிப்பாக்கும் கொள்கை என்றும் அழைக்கப்படும் இந்த கூட்டு வட்டி முறையானது வரலாற்றில் உள்ள எந்த ஒரு முதலீட்டு திட்டங்களையும் விட அதிகமான சொத்துக்களை உருவாக்கியுள்ளது. இந்த திட்டத்தில் நீங்கள் வேலை செய்யாத போதும் உங்கள் பணம் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கும். கணக்கை பற்றி ஓரிரு விஷயங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். கணக்கை பற்றி ஓரிரு விஷயங்கள் அறிந்து வைத்திருந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட்டு வட்டி முறையை பற்றி குறிப்பிடும்போது உலகின் எட்டாவது அதிசயம் என்று அழைத்தார். உண்மையில் செல்வத்தை உருவாக்கும் கூட்டு வட்டி முறைதான் வால் ஸ்ட்ரீட் மற்றும் வங்கி தொழில்களை வழிநடத்தி செல்கின்றது. பன்மடங்கு வளர்ச்சி is equal to பூதாகர வளர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் கூட்டு வட்டி முறையை உலகின் எட்டாவது அதிசயம் என்று குறிப்பிடும் அளவிற்கு அதில் அப்படி என்னதான் இருக்கின்றது? கூட்டு வட்டி முறையின் எந்த அம்சம் சொற்ப பணத்தை கூட குறிப்பிடத்தக்க பெரும் தொகையாக மாற்றும் சக்தியை அதற்கு அளிக்கிறது? இதற்கான விடை பன்மடங்கு வளர்ச்சி. இது நேரத்தையும் பணத்தையும் பன்மடங்காக்க ஆக்குவதற்காக தலை சிறந்த கருவி. மூன்றாவது அத்தியாயத்தில் நான் நேர்கோட்டு வளர்ச்சியின் குறைபாடுகளை பற்றி குறிப்பிட்டிருந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். பன்மடங்கு வளர்ச்சிக்கும் நேர்கோட்டு வளர்ச்சிக்கும் இடையே உள்ள பெரிய வேறுபாட்டை புரிந்து கொள்ள நடுநிலைப் பள்ளியில் நாம் கற்றுக்கொண்ட கணிதத்தின் சில அடிப்படை கோட்பாடுகளை மீண்டும் அலசி பார்க்கலாம். நேர்கோட்டு சமன்பாடு என்பது கூட்டல் போன்ற கணிதத்தின் சில அடிப்படை செயல்பாடுகளை குறிக்கின்றது. ஒரு மாதிரி நேர்கோட்டு சமன்பாடு இவ்வாறு இருக்கும். அதாவது 5 + 5 = 10. வளர்ச்சியானது படிப்படியாக நேர்கோட்டில் ஏற்படுவதால் அதற்கு அப்பெயர் வந்தது.
இதனால்தான் நாம் நேர்கோட்டு சமன்பாடுகளை முதலாம் அடுக்கு குறி மட்டுமே உடைய கணிதல்கள் என்று குறிப்பிடுகின்றோம். மறுபுறம் பன்மடங்கு என்பது அதிநவீன பெருக்கல் முறையாக வர்க்கப்படுத்துதல் என்பதை குறிக்கின்றது. மாதிரி பன்மடங்கு சமன்பாடு ஒன்று இவ்வாறு இருக்கும்: 5² = 25. ஒரு வேர் எண் எத்தனை முறை தனக்கு தானே பெருக்கிக் கொள்ளப்பட வேண்டும் என்பதை குறிக்கும் ஒரு சிறிய எண். அந்த வேர் எண்ணின் மேலே வலது பக்கமாக எழுதப்பட்டிருக்கும் இச்சிறு எண்ணிலிருந்துதான் பன்மடங்கு என்ற பெயர் அதற்கு வந்தது. அதனால்தான் நாம் பன்மடங்கு சமன்பாடுகளை குறிக்கும்போது முதலாம் அடுக்கு குறியிலுள்ள அல்லது இரண்டாம் அடுக்கு குறியிலுள்ள கணிதத்தல்கள் என்று கூறுகின்றோம். இதிலுள்ள அடிப்படையான விஷயம் இதுதான். நேர்கோட்டு வளர்ச்சி என்பது படிப்படியானது, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கக்கூடியது. பன்மடங்கு வளர்ச்சி என்பது தீவிரமானது, பல்கி பெருகுவது. உங்களுடைய நேரத்தையோ அல்லது பணத்தையோ முதலீடு செய்யும் போது நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஓர் எளிய சமன்பாடு இதுதான். நேர்கோட்டு சமன்பாடு என்பது வரம்புக்கு உட்பட்டது, பன்மடங்கு பெருக்கம் என்பது எல்லையற்றது. ஓகேவா நண்பர்களே, இதனுடைய கண்டினியூட்டி வீடியோ அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.